உங்கள் பிரார்த்தனைக்கு உறுதுணை மற்றும் மனநிறைவுக்கு எங்கள் பாலமுருகன் பருத்தி பஞ்சு தீபத்திரி மற்றும் சாம்பிராணி என்று கேட்டு வாங்கவும். தொடர்புக்கு 9176362511.
அடையாறு ஹேண்டிகிராஃப்டில் ஒரு ஆன்மீக உலகம். பிராஸ், காப்பர் பஞ்சலோக சிலைகள் மற்றும் மாலைகள் என அனைத்தும் கிடைக்கும். ஆன்மீக பரிசு பொருட்களை வாங்கிச் செல்லலாம். பூஜைக்கும் வீட்டு விசேஷங்கள் மற்றும் பரிசு பொருட்களுக்கும் ஏற்ற இடம் அடையாறு ஹேண்டிகிராஃப்ட்.
ஆதி காலத்துலேருந்து இருக்கிற ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, நாடி ஜோதிடம் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். உங்களோட ஃபியூச்சரை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்க நாடி ஜோசியம் பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கான ஃபியூச்சர் விடை கிடைக்கும்.
நாடி ஆஸ்ட்ரோவல் நாடி ஜோதிடர் MP Kandavel, Arumbakkam, Chennai.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். கொலு ஆரம்பிச்சிருச்சு. நவராத்திரி ஸ்பெஷலா எல்லாருமே அவங்களுடைய வீடுகள்ல பிரம்மாண்டமா கொலு வச்சிருப்பீங்க. நேத்து நாள் 1 பிரம்மாண்டமா ஒரு கொலுவை பாத்தீங்க. ஒரு வீடு முழுக்க வந்து கொலு நிறைஞ்சிருந்தது. இன்னைக்கு நாள் 2, இன்னைக்கும் வந்து கொலு பார்க்க போறோம். அவங்களுடைய வீட்டுல பிரம்மாண்டமா கொலு வச்சிருக்கிறாங்க. அங்க போய் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை கேட்டுமே தெரிஞ்சுக்க போறோம். இந்த நிகழ்ச்சி இவ்வளோ அழகா போகிறதுக்கு ஸ்பான்சர்ஸ் அப்படின்றவங்க கண்டிப்பா வேணும் இல்லையா? இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கக்கூடியவங்க நாடி அஸ்ட்ரோ வேர்ல்ட், நாடி ஜோதிடர் MP Kandavel. உங்கள் கைரேகை போதும் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அடையார் ஹேண்டிகிராஃப்ட்ஸ், பித்தளை, காப்பர், பஞ்சலோக சிலைகள் மற்றும் பூஜை பொருட்கள் அனைத்தும் கிடைக்கும். பாலமுருகன் ட்ரேடர்ஸ், பூஜைக்கு தேவையான ஆராதனை பொருட்கள் கிடைக்கும் ஒரே இடம். கிஃப்ட் ரெடி, கொலு பார்க்க போலாமா? வீட்டுக்கு வந்துட்டோம். கொலு எப்படி வச்சிருக்காங்கன்னு வீட்டுக்குள்ள போய் பார்க்கலாம்.
வாங்க, welcome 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 welcome.
வணக்கம் சார். வணக்கம் sir, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். Super super.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் அம்மா. ரொம்ப நல்லா இருக்கேன், சூப்பராக இருக்கேன். சொல்லுங்க.
தொடர்ந்து உங்களை ஆதன்ல வந்து எப்பயுமே ஆதன் ஆன்மீகத்துல இன்டர்வியூல பார்ப்போம். இப்போ ஃபர்ஸ்ட் டைமா வீட்டுக்கு வந்து உங்களோட கொலுவையே வந்து கவர் பண்ணும்போது ரொம்ப ஹாப்பியா இருக்கு சார்.
மகாபெரிவா பாக்கியம். ரொம்ப சந்தோஷம் நீங்கள்லாம் வந்ததில்.
கண்டிப்பா சார். எல்லாருக்குமே கொலு அப்படின்னா நிறைய விஷயங்கள் ஞாபகம் வரும். கொலுவை எதுக்காக கொண்டாடுறாங்கன்றதுக்கு ஒரு ஐதீகமான கதை இருக்கு. இந்த கதையும் தவிர இதுவும் ஒரு காரணம். ஆனா இது யாருக்கும் பெருசா தெரியாது. இந்த சீக்ரெட்டை நான் இங்க சொல்றேன் அப்படின்னா ஏதாவது பர்டிகுலரா விஷயங்கள் இருக்கா சார்?
இந்த நவராத்திரி அப்படிங்கும்போது 3 தெய்வங்கள் அப்படின்னு வச்சுருப்போம். துர்கை, லக்ஷ்மி, சரஸ்வதி அப்படின்னு. இந்த 3 தெய்வமும் சேர்ந்து மகிஷாசுரனை வதம் செய்வது அப்படின்றது. மகிஷாசுரன் அப்படிங்கிறது வேற எங்கேயும் இல்லை, நம்ம மனதில் இருக்கக்கூடிய அழுக்குகள், ஆசாபாசங்கள் அப்படிங்கிறது தான். அதை அழிக்கிறதுக்கு 3 தேவதையும் வேணும். யார் வேணும்? கல்வி, செல்வம், வீரம்.
சொல்லுங்க.
3 பேரும் வந்தால் முப்பெரும் தேவிகளால் நம்ம எதையுமே சாதிக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த நவராத்திரியோட பேசிக் ட்ரூத். அந்த ட்ரூத்தை நம்ம என்ன பண்ணுறோம், சோஷியல் லைஃப்குள்ளே கொண்டு போகிறோம்.
ஓகே.
நமக்கு எப்பவுமே ஜனங்களையும் சேர்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா உண்டு.
ம்.
இந்த பொம்மைகள் அப்படின்னு சொல்ல விஷயங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா களிமண்ணில் செஞ்சுருப்பாங்க.
ம்.
இந்த சீசன் எல்லாமே மழை சீசனாக இருக்கும்.
ஆமா.
ஸோ களிமண் போயிடுத்துன்னா திருப்பி நமக்கு வாழ்வாதாரம் போயிடும். ஸோ மண்ணை சேர்த்து வச்சு எதையோ ஒரு உருப்படியாக பண்ணி வச்சுட்டோம்னா மண் இருக்கும் நம்மக்கிட்ட.
ஆமா.
ஸோ மீண்டும் வருவதற்கு என்னுடைய சொசைட்டி என்னோட முடியல, தலைமுறை தலைமுறையாக தொடர்ந்து வரும் அப்படிங்கிற ஒரு பாரம்பரியத்தையும் இது சொல்லுது.
தொடரும். ம்.
அதுதான் இதனுடைய சூட்சமம். அதை படிகளாக வைத்து நம்ம சொல்லுவோம், ஒரு ஒரு வருஷமும் புதுசாக ஒரு பொம்மையை வாங்குங்கன்ற சொல்றதும் இதுதான். அந்த சமூகமும் தொடர்ந்து இருக்கணும்.
இருக்கணும், வாழணும்.
ஒரு வாட்டி வந்துட்டு போயிட்டாங்க அப்படின்ற கூடாது, இப்படி இருக்கணுன்றது மோஸ்ட்லி இப்படி இருக்குது. இப்போ நவீன காலத்தில் பிளாஸ்டிக்லேயோ இல்லை பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ்லேயோ இல்லை வேறு பொருட்களிலேயோ பொம்மைகள் பண்ணி வைத்துக் கொள்வது, அந்த அழகுக்காக வைத்துக் கொள்வதுன்னு வைத்திருக்கிறாங்க. இருந்தாலும் பாரம்பரியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த களிமண்ணில்.
ம்.
இதுக்கு இன்னொரு உதாரணம் சொல்லணும்னா, பிள்ளையார் சதுர்த்தியும் போது பிள்ளையார் மண்ணில் பிடிச்சி வைக்கிறோம் இல்லையா, இதுவும் இந்த அடி களிமண் மண் வந்து ஓடிடுச்சுன்னா மழை அடிச்சுட்டு போகும் போயிடும்.
ஆமா. ம்.
அந்த மண்ணை திருப்பி நம்ம வளம் பண்ணுறதுக்கு இந்த களிமண் வேணும். அப்போ அந்த களிமண்ணை திருப்பி சேவ் பண்ணணுங்கிறது ஒரு முதல் காரியமாக இதை வைத்திருக்கிறார்கள்.
கண்டிப்பா.
அது ஃபர்ஸ்ட்டு. இங்கே படிகளாக வைக்கும்போது எப்படின்னா, மனிதனிலிருந்து தெய்வம் வரைக்கும் அப்படின்ற கான்செப்டில் முதல்ல கீழே வைக்கிறதெல்லாம் வந்து மனிதர்களும் அதன் விளையாட்டு சாமான்கள் அதெல்லாம் வைத்திருக்கிறோம்.
ம். ம்.
அதற்கு அடுத்த சுவாமிகள் அப்படின்னு ஒன்று ஒன்று வைப்போம். அப்புறம் கடைசியாக பார்த்தீங்கன்னா இங்கே இதில் வேதம் அப்படிங்கிற மாதிரி எது மறைப்பொருளோ அதை வெளிப்படுத்துவது அப்படிங்கிற தன்மையும் இந்த நவராத்திரி கொலுவை பின்பற்றி.
ம்.
சிவராத்திரின்றது ஒன்று தான் சிவனுக்கு.
நவராத்திரி 9.
நவராத்திரினா 9 நாள். எப்பயுமே லேடிஸ் ஃபர்ஸ்ட் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய தாற்பயம். அதனால் எவ்வளோ தூரம் முடியுமோ பெண்களுக்கு முன்னுரிமை கொடுத்து அப்படி வைக்கிறது. இதில் சுண்டல் அப்படின்னு ஒரு விஷயம் உண்டு, புரோட்டீன்.
ஆமா.
இந்த மழை காலத்தில் எல்லாருக்கும் இம்யூனிட்டி ப்ராப்ளம் வரும். அது வராமல் இருக்கிறதுக்கு இந்த சுண்டல் அப்படிங்கிற புரோட்டீனும் சேர்க்கறது. இதெல்லாம் சயின்டிஃபிக்காக பயத்தோடு சேர்ந்து பக்தி அப்படின்னு வச்சிருக்கனால எல்லாரும் இன்ன வரைக்கும் கொண்டாடிட்டு இருக்கோம்.
கண்டிப்பா. ஏன்னா நவராத்திரின்னும் போது கொலு அப்படிங்கிற விஷயம் தான் நமக்கு எல்லாருக்குமே ஞாபகம் வரும். ஆனா அதுக்கு பின்னாடியும் இவ்வளவு அறிவியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கு. நீங்க வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு ஆன்மீகமா போறீங்களோ அதே அளவுக்கு அறிவியலுக்கும் கொஞ்சம் இடம் கொடுங்க அப்படிங்கிற மாதிரிதான் இந்த விஷயங்கள்லாம் அமையுதுன்னு நினைக்கிறேன் சார். நிறைய பேர் வீடுகள்ல 3 படி, 5 படி, 7 படி, 9 படின்னு இருக்கு. சில பேருடைய சௌகரியத்துக்கு ஏத்த மாதிரி படிகளையுமே அமைச்சுக்கிறாங்க. ஆனா ஒவ்வொரு படிக்கும் ஒரு ஒரு தனித்துவம் அப்படிங்கிறது இருக்கா சார்?
அவசியம் உண்டு. இப்போ 3 படி அப்படின்னா முயற்சி, 5 படி என்றால் சந்தோஷம், 7 படி என்றால் வாழ்க்கை, 9 படி என்றால் பூர்ணத்துவம்.
ம்.
இதுதான் பேசிக் ஐடியா. இந்த விஷயத்துல நம்ம எப்படி முயற்சியுடன் சந்தோஷத்துடன் வாழ்க்கையை அனுபவித்து பூர்ணத்துவம் அடைகிறோம் அப்படிங்கிறது தான். இங்கே பார்த்தீங்கன்னா 7 படி வச்சுருக்கோம். இப்போ நமக்கு வாழ்க்கையின் 9 படிக்கு போகலை, இன்னும் அடுத்து வரக்கூடிய காலங்களில் இன்னும் 2 படி சேர்ந்தால் 9 படி ஆகலாம்.
வாழ்க்கை. ம்.
ஸோ அப்போது வாழ்க்கையின் பூர்ணத்துவத்தை அடையணும்னா 9 படி. நவகிரகங்கள் எத்தனைன்னா 9ன்னு சொல்கிறோம் இல்லையா, அதே கான்செப்ட் தான் இங்கே வந்துடும். அதை பேஸ் பண்ணி தான் படிப்படியாக வாழ்க்கையை நம்ம பிரித்து வச்சுருக்கோம்.
இது ஆட் நம்பர்னு சொல்லுவோம், 3 5 7 9 அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நம்பர்ஸையும் நம்ம வச்சுருப்போம் அப்படிங்கிறது ஃபேக்டர். இதனால் தான் இந்த படிகளே உருவாகும். ஒரு மனிதன் தன் வாழ்க்கையிலே ஒரு ஒரு முயற்சியின் மூலியமாக சந்தோஷத்தை அடைகிறான். சந்தோஷத்தை அடையும்போது அவனுக்கு நேச்சுரலி அடுத்த லெவல் ஆஃப் திருமணம் அப்படின்ற கலத்திரம் வந்துடும்.
ம்.
அதுக்கப்புறம் வரக்கூடியது நேச்சுரலி மேன்மை அப்படின்னு வந்துடும். இதுதான் பேசிக் ஐடியா. பூர்வ புண்ணியம் அப்படிங்கிறது 9ஆம் ஸ்தானம், அதுக்கு தான் போகிறது.
கொலு நீங்க எவ்வளவு நாட்களா வைக்கிறீங்க சார்?
இது கொஞ்ச நாள் வச்சுக்கிட்டு இருந்தோம்.
ஓகே.
இப்போ எங்களுடைய தாயாரும் தந்தையாரும் தவிர்த்தனால ஒரு 8 வருஷம் ஒரு பிரேக் எடுத்துக்கிட்டோம். திருப்பியும் இப்போ ஸ்டார்ட் பண்ணி வச்சுருக்கோம்.
அப்ப தலைமுறைகள்லயே சொல்லலாமா சார்?
நிறைய தலைமுறையில் வைத்து கொண்டு இருக்கிறோம்.
ஓ,
இந்த பொம்மைகளிலே பார்த்தீங்கன்னா இதுவே 3 31 35 வருஷத்துக்கு பொம்மையும் இருக்குது. இதில் பழமையில் இருந்த பொம்மைகள், என் குழந்தை முதல்ல வாங்கின பொம்மைகள் எல்லாம் கூட இங்கே இருக்குது.
பழமை நிறைந்தது. ஓ, உங்க குழந்தை வாங்கின முதல் பொம்மையா சார்?
ஆமாம், அதெல்லாம் இருக்குது. அதனால் இதிலே இருக்குது. அந்த இந்த கிச்சன் செட்டு, அந்த செட்டெல்லாம் வாங்கி விளையாடினது, அவள் விளையாடினதான். அது குழந்தையா இருக்கும்போது விளையாடிட்டுங்க. இன்றைக்கி அவளுக்கெல்லாம் வயசாகிடுது. அதே மாதிரி இவங்களை வச்சுருக்கிறாங்க.
ம்.
அந்த மாதிரி பொம்மைகள் தொடர்ந்து தான் இருந்துகிட்ருக்கு. இதில் மிக பழமையானதுன்னு சொன்னால் இப்போ இதில் பார்க்கும்போது 26 வருஷமான அந்த சரஸ்வதி பொம்மை, லக்ஷ்மி பொம்மை, அந்த விநாயகர், இவங்கெல்லாம் கூட பழையவங்க தான்.
ஆ. ம். ம்.
இப்போ புதுசாக வாங்கினதுன்னா இந்த கிருஷ்ண செட்டு, அந்த பிரதோஷ செட்டெல்லாம் இப்போது இந்த வருஷம் புதிய என்னுடைய இதில் வந்து சேர்ந்திருக்கிறார்கள்.
ஓ,
இன்னும் வருவார்களாக இருக்கும்.
நம்மளோட குடும்பத்துல எப்பயுமே இந்த மூத்தவங்க வந்து அடுத்த தலைமுறைக்கு வந்து ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லி தருவாங்க சார். அதே மாதிரிதான் வழி வழியா அந்த கொலு அப்படிங்கிற விஷயமுமே இருந்துகிட்டு இருக்கு. உங்களுடைய மூத்தவர்கள் வந்து ஒரு ஒரு பொம்மைகள் பின்னாடி ஏதாவது ஒரு ரகசியம் சொல்லியிருப்பாங்க, சின்ன கதைகள் சொல்லியிருப்பாங்க. நீங்க சொன்ன மாதிரி பழமை நிறைந்த நிறைய பொம்மைகள் இருக்குல்ல சார், அதுல எனக்கு இந்த பொம்மையை நினைக்கும் போது இந்த விஷயம் ஞாபகம் வரும், எங்க அம்மா எங்க அப்பா என்னோட மூத்தவர்கள் சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னா அதை இந்த நேரத்துல நம்மளோட நேயர்களுக்காக ஷேர் பண்ண முடியுமா?
மூத்தவர்கள் கொடுத்தது முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா கல்வி முக்கியம் அப்படிங்கிறதான் ஃபஸ்ட்டு ஐடியா. எங்களுக்கு முதல்ல வாங்கும்போது இந்த சரஸ்வதி லக்ஷ்மி தான் வாங்கினோம். ஏன்னா அதை கல்வி பேஸ் பண்ணி முதல்ல சரஸ்வதி பூஜைக்கு ஒரு பொம்மை அப்படின்னு ஐடியாவில் தான் ஃபஸ்ட்டு வாங்கினது.
ம்.
Ideology of that day which I got it.
Okay.
அதை வாங்கி அதுக்கப்புறம் பிள்ளையார், நேச்சுரலி வெறும் சரஸ்வதி மட்டும் வாங்க முடியாது, லக்ஷ்மி சரஸ்வதி பிள்ளையார்னு வாங்கி ஃபஸ்ட்டு அப்படி தான் ஆரம்பித்தோம்.
ம்.
அது ஆரம்பமே பிள்ளையாருன்னா விக்னம் இல்லாமல் ஆரம்பித்ததுனால என்னவோ இன்றைக்கி வந்து இந்த 7 படி வரைக்கும் வந்திருக்குன்றது தெரியறது. இதில் இன்னொன்று ஸ்ரத்தா பக்தின்னு சொல்லுவாங்க, நேர்மையான பக்தி.
ம்.
எவ்வளோ தூரம் நம்ம டிவோட்டடாக இருக்கிறோம்.
ம்.
இப்போது எங்கள் அம்மா இருந்த வரைக்குமோ இல்லை அவங்க காலத்துக்கு அப்புறமோ இப்போ எப்படின்னா இங்கே வரக்கூடிய எல்லாருக்குமே ஒரு மன நிம்மதி இருக்கணும். ஸோ இந்த கலர்ஃபுல் சுவாமிகளை பார்க்கும்போது எல்லாம் ஒரு சுவாமியை பார்க்குறது கோயிலுக்கு போகிறோம், அங்கே 8ஆம் இடத்தை ஆக்டிவேட் பண்ணிக்கிறோம், இல்லை லக்னத்தை ஆக்டிவேட் பண்ணிக்கிறோம்.
கலர்ஃபுல்லா.
அதே மாதிரி இங்கே வந்த உடனே எல்லாமே ஆக்டிவேட், நமக்கு மைண்ட் செட்டை ஃபுல்லாக கிளியர் ஆகிடும். யாரெல்லாம் ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்காங்களோ இந்த பொம்மைகளை எல்லாம் பார்க்கும்போது ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ ஆகும். இது ஒரு மெத்தடாலஜி.
ஓகே.
மென்டலி நிறைய அமைதியாக உட்கார்ந்து இதை சுவாமி பார்த்துக்கிட்டு இருந்தாலே போதும். இதை பாடும்போது சங்கீதங்கள் அப்படிங்கிற பாடல்களையும் சேர்க்கும் போது இன்னும் கொஞ்சம் நல்ல வைப்பு இருக்குது.
ம்.
இதுதான் அந்த பயோரிதம்னு சொல்லுவோம். மனசில் இருக்கக்கூடிய விஷயங்களை மாற்றக்கூடிய விஷயங்கள் எல்லாம் இங்கே நிறைய நடக்கும் அப்படிங்கிறதும் இது ஒரு சூட்சமம். இதெல்லாம் அப்படி தான் சொன்னாங்க, சும்மா சொல்லாத ஒரு 2 ஸ்லோகத்தையான்னு சொல்லு அப்படின்வாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்லோகம் பாட்டாகி பாட்டு வந்து அர்ச்சனையாச்சு, இப்படி போயிட்டே இருக்குதுங்கிறது ஒரு ஃபேக்டர்.
பாட்டு அப்படின்னா கண்டிப்பா அம்மா பாடாம எப்படி ஒரு 2 பாடல்கள் அம்மாவுடைய வாய்ஸ்ல கேட்டுருவோமா?
அவசியம் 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 பாடட்டும்.
ಯಾನವನೀ ಬಾ ಯಗುಕುಲನಂದನ ಮಾಧವ ಮಧುಸೂದನ ಯಾನವನೀ ಬಾ ಯಗುಕುಲನಂದನ ಮಾಧವ ಮಧುಸೂದನ ಸೋದರ ಮಾಮಣಿ ಮಧುರಲಿ ಮಡುಕಿತೆ ಸೋದರ ಮಾಮಣಿ ಮಧುರಲಿ ಮಡುಕಿತೆ ಯಶೋದೆ ನಂದನೆ ನೀ ಬಾರೋ ಯಾನವನಿ ಬಾ ಯಗುಕುಲ ನಂದನ ಮಾಧವ ಮಧುಸೂದನ ಗಗವ ಗಗನೇವ ಬಗೆ ಬಗೆ ರೂಪನೆ ನಗಮುಗದ ಸರಣೆ ನೀ ಬಾ ಜಗತೊಳು ನಿಮ್ಮ ಮಗಿ ಮಗಿ ಪೊಗಳುವೆ ಜಗತೊಳು ನಿಮ್ಮ ಮಗಿ ಮಗಿ ಪೊಗಳುವೆ ಯಶೋದೆ ನಂದನೆ ನೀ ಬಾರೋ ಯಾನವ ನೀ ಬಾ ಯಗುಕುಲ ನಂದನ ಮಾಧವ ಮಧುಸೂದನ.
ரொம்ப அழகா இருக்கு மேம். உங்களை மாதிரி உங்களுடைய பாடலும் உங்களுடைய அந்த குரலும். எப்பயுமே வந்து சொல்லுவாங்க சார், நம்மளோட வீடுகள்ல இந்த பொம்மைகள்லாம் வாங்குறதா இருக்கட்டும், தெய்வங்களுடைய உருவப்படங்கள் வாங்குறதா இருக்கட்டும், ஈஸியா அது கிடைச்சிராது, நம்ம வீட்டுக்கு வந்துராது, அது வரணும்னு இருந்தா மட்டும்தான் வரணும்னு. அந்த மாதிரி இங்க பல சிலைகள் இருக்கு. இந்த சிலை வாங்கும் போது இந்த ஒரு சின்ன கதை நடந்தது, இந்த ஒரு சின்ன விஷயம் நடந்தது, அப்பதான் எனக்கு தெரியும் உண்மையாவே இந்த விஷயங்கள் தான் உண்மை அப்படின்னு. அப்படின்னு நீங்க ரியலைஸ் பண்ண ஏதாவது ஒரு தருணம், அது எந்த சிலை அப்படிங்கறத பத்தி பேசுவோமா?
ஸ்ரீமான் வேதாந்த தேசிகனுடைய காலத்திலே அவர் மேல்கோட் அப்படிங்கிற கோயிலுக்கு போகும்போது அங்கே குழந்தை வந்து ரங்கநாத பெருமானை விளையாடின்னு இருக்கான். இவர் போய் குழந்தையை கூப்பிடுறார், அந்த ரங்கநாதன் என்னுடைய சுவாமி வா.
அது எப்படி அப்படிலாம் உங்கள் சாமியில் இது விளையாட்டு பொருள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா, இருந்தாலும் நான் கூப்பிடுறேன் வருவான்ட்டு வாப்பா செல்ல பிள்ளைன்னு ஒரு கையில் ஏறி வந்துவிடுறார்.
ம்.
ஸோ அப்போ கொண்டாடும் இடத்துல குழந்தையும் இருப்பா, தெய்வமும் இருப்பா. இதுதான் ஃபேக்ட்.
ம்.
அப்படி நம்ம ஒரு ஆர்வத்தோடு நம்ம சுவாமிகளை அனுசரிக்கும் போது அது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு கிராப் அவுட் ஆகும். எல்லாத்துக்கும் நம்ம வந்து அவர் நம்மளோட ஈர்க்கப்படுவார், நம்ம அவரோட ஈர்க்கப்படுவோம், நமக்கு வந்துடும். இதில் ஸ்பெசிஃபிக்காக பார்த்தீங்கன்னா இந்த பாண்டுரங்கன், இந்த பாண்டுரங்கன் விட்டல்ல வந்து நான் பார்த்ததில்லை.
ம்.
ஆனாலும் எனக்கு இவர் மேலே ஒரு ஈர்ப்பு உண்டு. இவரை எப்படியா நான் பார்த்துடணும்.
ஓ! ஆனா அவர் பேர் மட்டும் தெரியும்.
பாண்டுரங்கன் தெரியும், விட்டல் தெரியும், பாண்டுரங்க விட்டலா விட்டலான்னு நம்ம அவ்வளோ பெருசாக பரிச்சயம் பண்ணல.
ஓ! ஆனா பார்த்தது கிடையாது. அ.
ஆனால் it happen ஒன்று இதில் ஏதோ ஒரு இதில் பார்க்கும் ஒரே ஒரு பீஸ் இது வரதான் இருந்தார்.
ஓ!
நேச்சுரலி இது எனக்கு தான் இந்த பீஸ்ன்னு சொல்லிட்டு இந்த சுவாமி அப்படின்னு சொல்லிட்டு இவர் வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ இது ஒரு எனக்கு அனுபவம்.
ஓகே.
அதே மாதிரி மகாபெரிவா, காஞ்சி மகாபெரிவா 2021 நான் பெரியவாளை பார்த்துருக்கேன், அந்த இதெல்லாம் வைக்கேன்.
ம்.
பட் 2021 அவர் பேரில் ஒரு ஈர்ப்பு, அந்த ஈர்ப்பில் அவர் வந்தார்.
ம்.
இப்போ இவர் வந்து சின்ன உருவத்தில் இருக்கார், அங்கே உள்ள சுவாமி உள்ள பெரிய உருவத்தில் இருக்கார். அந்த மாதிரி அவருடைய ஈர்ப்பும் என்னை வந்து மாற்றித்து அப்படின்னே சொல்லலாம். அனுகிரகம், பெரியவா அனுகிரகம் இனி வரைக்கும் இருக்கிறது. இந்த பொம்மைகள்னு சொல்லக்கூடாது, அவருடைய உருவங்கள் நமக்கு நிறைய மாற்றங்களை சொல்லி கொண்டு இருக்கு.
மகா பெரியவர நம்ம எல்லாருக்குமே நிறைய வருடங்களா தெரியும் சார்.
இதெல்லாம்
திடீர்னு அந்த டைம்ல அவர பத்தி யோசிக்கிறதுக்கோ, இல்ல அவர பத்தி தேடுறதுக்கோ அந்த உத்வேகம் வருதுல்ல, அது ஏன் வருதுன்னு நினைக்கிறீங்க?
இதை இது மேலேருந்து செலஸ்டல்லேருந்து வரக்கூடிய விஷயம்தான் அது. ஆக்சுவலி இது என்னுடைய பாக்கியம்னு எடுத்துப்பேன்.
ஆ.
சரியா? அது அப்படி வந்ததுனால இன்னைக்கு நிறைய விஷயங்கள் மாறிச்சு லைஃப்பில். அதுவும் உண்மைதான்.
இந்த சிலைகளை தவிர நீங்க சொன்ன மாதிரி இந்த சிலைகள் வேற எங்கேயும் கிடைக்காதுப்பா, நான் ரொம்ப கஷ்டப்பட்டு வாங்கினேன், இந்த சிலை கொஞ்சம் ரேர் தான் பாக்குறதுக்கு அப்படின்னா வேற ஏதாவது சிலைகளை பர்டிகுலரா சொல்லலாமா சார்?
இந்த எலிஃபண்ட் இருக்காரு, இவர் வந்து குருவாயூர் கேசவன்.
ஆ. ஓ!
அந்த கேசவன் அவர் வந்து இன்னொரு கோயிலுடைய யானை. ஒரிஜினல் கோவிலில் இப்படி தான் யானை இருந்தது, இப்படி தான் இந்த ஒரிஜினல் கோவிலில் தத்ரூபமாக இருந்தது.
தத்ரூபமா.
இதை ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக நான் பண்ண சொல்லி ஆர்டர் பண்ணி கொச்சின்லேருந்து வாங்கினது.
ம். ஆ. ம்.
இதெல்லாம் மெனக்கடணும், ரொம்ப மெனக்கெட்டால் தான் இவரெல்லாம் வருவாங்க. இவர் குருவாயூர் கேசவனே அப்படியே டிட்டோ அவர் தான் அப்படியே டிட்டோவாக பண்ண சொல்கிறது.
ம், ம், ம்.
அதுவும் அவரையும் அதே மாதிரி டிட்டோவாக பண்ண சொல்லி அவர்கிட்ட அவரையும் வாங்கினது. அவர் சிவன் கோயில், இவர் விஷ்ணு கோயில், இவர் ரெண்டுத்தையும் வாங்கி வச்சுட்டு இருக்கேன் அப்படிங்கிறதும் ரெண்டு பேரையும் வாங்கியிருக்கேன்.
2 துருவங்களும் ஒரே இடத்துல சார்.
இதே மாதிரி அந்த இதில் வந்து ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக கோயில் யானைகள் பண்ணக்கூடியவங்கள ரொம்ப தேடி கண்டுபிடிச்சி அவங்கக்கிட்ட போய் நான் கேட்டு எனக்கு இந்த மாதிரி வேணும்னு இவங்களை கிட்டத்தட்ட ஒரு 4 மாதம் எடுத்துக்கிட்டாங்க. எடுத்து எனக்கு பண்ணி இந்த ஒரு ஒரு இவருக்கு ஒரு எலிஃபெண்ட்டுக்கு இவர் வந்ததுலேருந்து நிறைய விஷயங்கள் நமக்கு நல்லது நடந்துட்டுருக்குன்னு தெரியும்.
அந்த ஒரு சிலைக்கு. ஓ! ஓகே.
ஏன்னா கேசவனே வந்துட்டார்.
ம்.
அதனால் அப்படி ஒன்று ஒன்று சிலதெல்லாம் ஸ்பெசிஃபிக். அதே மாதிரி மகாபெரிவாவில் இங்கே எனக்கு நேயர்களுக்கு சொல்லணும்னா ஒரு அனுகிரகத்தில் அவர் வந்தார். அப்புறம் ஒரு ஒரு பாடசாலைக்கும் அவர் தொடர்ந்து கொடுத்து கொண்டு இருக்கிற ஒரு பாக்கியத்தை எனக்கு கொடுத்துருக்கார். இது எல்லாமே வந்து அந்த பண்ணி கொடுக்குறவரோ இல்லை செய்கிறவங்களோ வந்து ஒரு சிலை 29 நாளைக்கு எடுத்துப்பாங்க. ஆனால் எனக்காக கொஞ்சம் சஞ்சமே மயச்சமே பிரியஞ்சமேன்னு ஒன்று ஒன்று 3 5 7 9ன்னு நாங்கள் ஒரு ஒரு அனுஷத்துக்கு 3 வேணும்னு கேட்டேன். அதுக்கேற்ற மாதிரி பெரியவாளை எங்கிட்ட அமைச்சு கொடுத்தாங்க. எல்லா பாடசாலையும் கொண்டு போய் கொடுக்கக்கூடிய பாக்கியமும் கிடைச்சது. அதனால பெரியவாளுடைய இந்த இதுவும் எனக்கு அனுகிரகம்னு எடுத்துக்கிறேன். இந்த வேதங்கள் அப்படின்னு வச்சிருக்கிறதுல முக்கியமாக 4 வேதங்கள் இருக்கு. ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம் அண்ட் அதர்வன் வேதம் என்று நம்மளுடைய கல்ச்சரில் இருக்கக்கூடிய 4 வேதம். இந்த 4 வேதத்தையும் பரிபாலனம் செய்யணும், எல்லாத்தையும் காவந்து பண்ணணும் அப்படிங்கிறது தான் ஸ்ரீ ஸ்ரீ மகாபெரிவாருடைய இது. அதனால் கரெக்டாக அந்த வேதத்தோடு அவர் உட்கார்ந்துருக்கிறதுல ஒரு பெரிய சந்தோஷம் இருக்குது. அதனால் இன்றைய மாதிரி எல்லார் வீட்லேயும் அனுகிரகமாக பரிபூர்ணமாக பெரியவாருடைய அனுகிரகம் என்றைக்கும் இருக்கணும் என்று வேண்டிக் கொள்கிறேன்.
7 படிகள் இருக்கு சார் நம்ம வீட்டுல. ஒவ்வொரு படிக்கும் ஒரு ஒரு தாத்பரியம் சொல்லுவாங்க, ஒவ்வொரு தெய்வங்கள் இருக்கு. அந்த தெய்வங்கள் ஏன் அந்த படியில இருக்கு, அந்த தெய்வத்தால என்ன சிறப்புகள் அப்படிங்கறத நம்மளோட நேயர்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணலாமா சார்?
அவசியம். அருள் இல்லாருக்கு அவ்வுலகில்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகில்லை அப்படின்னு சொல்லுவோம். அப்போ பொருள் வேணும் எல்லாருக்கும்.
ம்.
யாருக்கெல்லாம் பொருள் வேணும்? ஐஸ்வர்யங்கள் வேணும். சகல ஐஸ்வர்யம் அப்படிங்கிறது தான் இந்த அஷ்டலட்சுமி அப்படிங்கிறவ நம்ம காட்டுறா. அவங்க சந்தானலட்சுமி இருப்போம், தானியலட்சுமி இருப்போம், தைரியலட்சுமி இருப்போம், நமக்கு இருக்க கஜலட்சுமி இருக்கா, அப்படி வரிசையாக அஷ்டலட்சுமிகளையும் இங்கே உருவகப்படுத்தி வச்சிருக்கிறோம். அந்த கடைசியில் குபேரனுக்கான அந்த தாற்பயத்தை கொண்ட இந்த குபேர வெல்த்துக்காரரையும் வச்சிருக்கிறோம் அப்படிங்கிறது. இது எல்லாமே லௌகீகமாக பார்க்கும்போது வரவுகள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த வரவை கேட்கக்கூடிய முதல் படி இது. மனசில் முதல்ல ஆசை.
ம்.
கோயிலில் போகும்போது முதல்ல பொம்மையெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் உள்ளே போகிறோம்ல, அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் இன்ட்ரோ பணம் ஈர்க்கப்படுகிறது, பணத்தால் நம்ம ஈர்க்கப்படுகிறோம் அப்படின்னு வச்சுக்கலாம். அடுத்த ரோலை வச்சிருக்கிறது இவர் மச்ச கூர்ம வராக நரசிம்ம வாமன பரசுராம ராம பலராம கல்கி கிருஷ்ண கல்கி அப்படின்னு வச்சுருக்கேன். இந்த தசாவதாரம். இந்த தசாவதாரத்தில் முக்கியமாக இருக்கக்கூடியது நரசிம்ம அவதாரத்தை இங்கே கொண்டு வந்திருக்கேன் ஸ்பெசிஃபிக்காக. நரசிம்ம அவதாரம் அப்படின்றது க்ஷண மாத்திரத்தில் வந்தவர். யார் கூப்பிட்டாலும் சுவாமி எல்லா இடத்துலையும் இருக்கணும். அதுவும் பிரகலாதன் கூப்பிட போகிறான், குழந்தை ஒன்று கூப்பிட போது எந்த இடத்துல எதை காட்ட போகுதுன்னு தெரியாது. அவர் தூணை காட்டுமோ துரும்ப காட்டுமோ எங்கே காட்டுமோ தெரியாது. இந்த சாயங்கால வேலை பிரதோஷ வேலையில் அவர் எல்லா இடத்துலையும் வியாபம் பண்ணுறார்.
ம்.
அப்போ சுவாமி எல்லா இடத்துலையும் இருக்கார் அப்படிங்கிறது வேணும்னா நரசிம்மமூர்த்தி வேணும். அதுலேயும் ஸ்பெசிஃபிக்காக லக்ஷ்மி நரசிம்மமூர்த்தி இங்கே வச்சிருக்கு. இந்த லக்ஷ்மி நரசிம்மமூர்த்தியோடைய தாற்பயம் என்னன்னாக்கா, யாருக்கெல்லாம் கஷ்டம் இருக்கோ, கடன் இருக்கோ, யாருக்கெல்லாம் தீராத வியாதி இருக்கோ, அது எல்லாத்தையும் தீர்க்கக்கூடிய தெய்வம் இந்த லக்ஷ்மி நரசிம்மர். ரிண விமோச்சனன்னு சொல்லுவோம். அப்படி ரிணம் அப்படிங்கிற வழக்குகள், உடல் உபாதைகள், கடன்கள் எல்லாத்தையும் தீர்க்கக்கூடிய தெய்வம் மகாதெய்வம் இது. அடுத்த இதனுடைய இதில் ராம அவதாரம். அவதாரத்திலே சிறந்த அவதாரம் எதுன்னா ராம அவதாரம்னு சொல்கிறோம்.
ஆமா.
ராம அவதாரம், ராம அவதாரத்தை சேர்ந்து இப்போ இருக்கக்கூடிய அயோத்திய ராமருடைய அந்த கோபுரம் கோவிலும் வச்சிருக்கிறோம்.
கோவில்.
இது இந்த உடைய ஸ்பெஷாலிட்டி. இதில் ஒரு புது வரவாக நம்ம மலேசியா இருக்கக்கூடிய பத்துமலை முருகனும் இருக்கிறார். அடுத்ததாக இந்த சப்த மாதா அப்படிங்கிறதுல இது காய்கறியில அலங்காரம், அங்கே வளையல்ல அலங்காரம் சுவாமிக்கு.
ம். ம். ம்.
இங்கே இருக்கக்கூடிய கருமாரி அம்மா, அங்கே இருக்கிற காமாட்சி, இதோ இருக்க ஆண்டாள், அதோ மீனாட்சி, இங்கே இருக்கவே இருக்கா மகிஷாசுர மர்த்தினி.
மீனாட்சி.
இவங்க எல்லாரும் சேர்ந்த போது கருணையின் வடிவும் எப்பயும் காப்பன் செய்வேன் என்ற உத்தரவாதம் நமக்கு இருக்கு அப்படிங்கிறது தான் இந்த படி, சப்தமாதாவுடைய படி.
ம்.
அடுத்தது நமக்கு அனைத்தையும் போதித்த கிருஷ்ணர், வேதங்களையும் எல்லா விதத்தையும் எளிமைப்படுத்தி நம்ம வாழ்க்கையை நெறிப்படுத்தி கொடுத்த கிருஷ்ணர். அவருடைய அந்த கிருஷ்ணாவதாரம், கிருஷ்ணர் குழந்தையா இருந்தபோது வெண்ணைத்தாழி, பலராமன் ஒன்று இருந்தது, காளிங்க நர்த்தனம் பண்ணினது, பாண்டுரங்கனாக ஏழைக்கும் நான் இறங்கி வருவேன் காட்டினது, குருவாயூரப்பனாக நின்றது, ராதை கிருஷ்ணனாக ராதையுடன் இருந்தது, குழலூதி ஏகாந்தமாக இருப்பது. இவர்களை இந்த பொம்மைகளும் கேரளாவிலிருந்து வாங்கப்பட்டது தான் அந்த நாட்டிய பொம்மை.
ஓ.
ஸோ இதுவும் அவளுடைய அனுகிரகத்தில் இருக்குது.
ம்.
சாயங்கால வேலை பிரதோஷ காலம் அப்படின்னு சொல்கிறோம். பிரதோஷ காலத்தை பார்த்தாலே முக்தி அப்படின்னு சொல்கிறோம். அப்படிப்பட்ட பிரதோஷ வழிபாடு இதோ இருக்கு.
ம்.
அனைத்து விதமான தேவர்களும், நாராயணன், பிரம்மா, பிள்ளையார், முருகன், அதே போல சிவகணம், அந்த பக்கம் சனகாதி முனிவர், நாரதர், அவர்களை அனுசரிக்கிற மாதிரி முத்தங்கி சேவையுடன் நம்ம பெருமாள், யோகா ஆஞ்சநேயர் அப்படின்னு அந்த வரிசை நமக்கு இருக்காரு.
ம்.
முன்னமே சொன்ன போல் சதுர்வேதத்தில் இருக்கக்கூடிய மூர்த்தியான ரிக்கியஜு சாம வேத அதர்வண வேதத்தினுடைய மூர்த்திகள். இந்த யானையின் தாற்பயம் என்னன்னா குரு.
ம்.
குரு அப்படிங்கிற யானை அப்படின்னு சொல்லுவோம் நம்ம ஜோதிடர்களே. அதனால குருவுடன் சேர்ந்த யானைகள் அப்படின்னு வைத்துக் கொள்ளலாம். மேலே இருப்பது காமதேனு, அந்த பக்கம் இருக்கிறது நமக்கு தெரியும் லக்ஷ்மி, மகாலட்சுமி, முருகன், வள்ளி தெய்வானுடன் நம்ம விநாயகர் லக்ஷ்மி சரஸ்வதி சாதிக்கிறார்.
Show sponsor Naadi Astro World, நாடி ஜோசியர் MP Kandavel. உங்கள் கைரேகை போதும், பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அடையார் ஹேண்டிகிராஃப்ட்ஸ், பித்தளை, காப்பர், பஞ்சலோக சிலைகள் மற்றும் பூஜை பொருட்கள் அனைத்தும் கிடைக்கும். பாலமுருகன் ட்ரேடர்ஸ், பூஜைக்கு தேவையான ஆராதனை பொருட்கள் கிடைக்கும் ஒரே இடம். அடையார் ஹேண்டிகிராஃப்ட்ஸ் வழங்கும் ஒரு gift sir.
Thank you.
Balamurugan traders வழங்கும் ஒரு நவராத்திரி ஆரம்பம்ல இன்னைக்கு நாள் 2. இந்த இரண்டாம் நாள் அன்னைக்கு நிறைய விஷயங்களை நம்ம ரமேஷ் சார் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னும் வந்து 7 நாட்கள் மிச்சம் இருக்கு. இந்த 7 நாட்களும் தொடர்ந்து கொலுவை பத்தி நிறைய விஷயங்களையுமே தொடர்ந்து நம்ம ஆதன் ஆன்மீகத்துல பாருங்க. மிக்க நன்றி.